வாழ்க்கை ஒரு போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும், போராடி வெல்லடா. அந்த மாதிரி ஒரு மேட்ச் இன்னைக்கு நடைபெற உள்ளது என்றே சொல்லலாம். T20 உலகக்கோப்பை இது போரா இல்லை போட்டியா என்று இன்னைக்கு நைட்டு தெரியுங்க. ஒரு மிகப்பெரிய வார் என்று தான் சொல்லணும். இந்தியா பாகிஸ்தான் மோதுறாங்க. பாகிஸ்தானை பொறுத்தவரை வாழ்வாசாவை போட்டி தோத்தா இந்த பிளே ஆஃபை விட்டு, சாரி பிளே ஆஃப்னே வருது பாருங்க, இந்த T20 world cup சுற்றுலேருந்து வெளியேறிடுவாங்க முதல் அணியா என்பது குறிப்பிடத்தக்கது. அதிகாரப்பூர்வமாக ஆல்ரெடி வெளியேறிட்டாங்க. ஓகேங்க, இன்னைக்கு மேட்சுக்காண்டி எத்தனை பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சேம் டைம் யார் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. ஓகே, இந்த நிலையில வந்துட்டு சின்ன பையன் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஐபிஎல் அப்டேட் வந்துட்டு மாசிவான CSK அப்டேட் வந்திருக்குங்க. எல்எஸ்ஜி டீம்ல இருந்து லக்னோ டீம்ல இருந்து ஒரு முக்கியமான பிளேயரை வந்துட்டு கோயாங்கோ வெளியே அனுப்பியிருக்காரு. சேம் டைம் அதே கோயாங்கோ பார்த்தீங்கன்னா கோயாங்கோவுக்கும் கேஎல் ராகுலுக்கும் மிகப்பெரிய லெவலில் முட்டிக்கிச்சுன்னு வைங்களேன். தெம்புல்லாத பையில ஏன்டா எடுத்தேன்னு கோயாங்கோ பொண்டாட்டி கிளி கிளின்னு கிளிக்க கோயாங்கோவை. இந்த வெறியில் கோயாங்கோ பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுலை கிளி கிளின்னு கிளிக்க 300 கேமரா முன்னாடி. அதெல்லாம் ஐபிஎல்ல பார்த்தோம். ஓகேவா, கேஎல் ராகுலை ரிலீஸ் பண்ணுறாங்க. சேம் டைம் அதாவது இந்த கோயாங்கோ கடிக்கடின்னு கடிக்கிறார் இல்லையா சக பிளேயர்களை. இந்த நிலையில் இவர் இருக்கார் பார்த்தீங்களா ஸ்டோயினிஸ், அவர் வந்துட்டு வெளியே வந்திருக்காருங்க. இந்த நிலையில் வந்துட்டு அவர் CSK டீம்ல பிக் ஆயிருக்காங்க என்றும், அதாவது CSK அவரை ட்ரேட் பண்ணியிருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. சென்னை கண்டிஷனுக்கு ஆப்டான பிளேயர். ஓகேவா, அதாவது என்ன சொல்றதுங்க, நம்ம சென்னை ஆடுகளும் ஸ்லோவாக இருக்கும். இங்கே வந்துட்டு மீடியம் சீமர் செம்மையாக போடுவார் ஸ்டோயினிஸ் அண்ட் அதிரடி ஹிட்டர். ஓகேவா, இந்த நிலையில செம்ம ஃபீல்டர், 3 தரம் இவர்கிட்ட இருக்கு. மல்டி டேலண்டா தோனி விரும்பக்கூடியவர். இந்த நிலையில பவர் ஹிட்டிங் சென்னை அணிக்கு தேவை ஒரு மிடில். ஓகேவா, மொயின் அலிக்கும் வயசாயிருச்சு. இந்த நிலையில அதாவது மொயின் அலி வந்துட்டு லக்னோவுக்கு போறாரு. ஏன்னா ஸ்டோயினிஸே இங்க வர்றதுனால மிட் டிரான்ஸ்பர் மெத்தடில், ஏன்னா இந்த வருடம் Mega Auction நடைபெற உள்ளது. 25 IPLக்கான Mega Auction இந்த ஆண்டு நடைபெற உள்ளது. இந்த நிலையில் வந்துட்டு ஸ்டோயினிஸே CSK டீம் அப்ரோச் பண்ணியிருக்காங்க, ஓகே பண்ணியிருக்காங்க. அப்போ லக்னோ வந்துட்டு CSK டீம்ல ஒரு பிளேயரை கேட்டிருக்காங்க. அந்த பிளேயர் தான் மொயின் அலி. அங்கே டிரான்ஸ்பர் மெத்தடில் விண்டோன்னு சொல்லுவாங்க, விண்டோ டிரான்ஸ்பர்னு அங்கே அவர் அனுப்பிட்டு இங்கே ஸ்டோயினிஸ் அதாவது எல்லோ ஜெர்சியில் 25 IPL play பண்ண போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இது சென்னை அணிக்கு கூடுதல் பலம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா தோனி தலைமையில் சப்ப பிளேயர் விளையாண்டாலும் சரித்திரம் பண்ணுவாங்க. ஸ்டோனிஸ் வந்துட்டு ஐபிஎல் அந்த அளவுக்கு விளையாடவில்லை என்றாலும் தோனி தலைமையில் வரும்போது சேன் வாட்சன், சிவம் துபே இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், எல்லா பிளேயருமே மேட்ச் வின்னராக இருப்பாங்க. அந்த மாதிரி ஸ்டோனிஸையும் மேம்படுத்தி விடுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து ஸ்டோயினிஸே என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐபிஎல் மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது CSK டீமில் தான் எல்லையற்ற பாசம் ரசிகர்கள் வச்சிருக்காங்க. அந்த பாசம் தான் CSK பிளேயர்கள் ஆட்டோமேட்டிக்காக ஃபார்முக்கு வராங்க, செம்மையாக ப்ளே பண்ணுறாங்க. அப்படி எல்லையற்ற அன்பு ரசிகர்கள் மத்தியில் நான் விளையாடுறதை நினைக்கும் போது கூஸ் பம்ப் ஆகுது. டெஃபினட்டாக அவங்க நம்பிக்கையை பூர்த்தி செய்வேன் என்றும் ஸ்டோயினிஸ் தரப்புல இருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பட் ஸ்டோயினிஸ் வந்துட்டு 25 IPL Chennai அணிக்கு சரியான பிக்காக இருப்பாரா, ட்ரேடாக இருப்பாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. மேலும் ஐபிஎல் அப்டேட் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க இந்த சேனலை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்க. ஓகே.